Tamil Cine Cafe நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் பிரமுல படத்தை நம்முடைய திரைப்பார்வையில் பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள் செல்வோம்.
எல்லாம் படிச்சு கிழிச்சிட்டேன். பொண்ணுங்களை கரெக்ட் பண்ண.
தெலுங்கானாவில் ஒரு கிராமத்தில் நடக்கும் நண்பர் ஒருவரின் திருமண விழாவுக்கு அமல் டேவிஸ், சச்சின் செல்கின்றனர். அங்கு ரீனுவை சந்திக்கும் சச்சின் கண்டதும் காதல் கொள்கிறார். லீடர் ஆதி அவர்களின் நட்புக்கு குறுக்கே நிற்கிறார். எனினும் ரீனுவின் காதலை பெற முயற்சிக்கும் சச்சின் ஐதராபாத்திலேயே தங்குகிறார். இதை ரீனுவின் தோழி கார்த்திகாவிடம் சொல்ல, ரீனுவின் வருங்கால கணவருக்கான தகுதிகள் எதுவும் சச்சினிடம் இல்லை என்று கார்த்திகா சொல்கிறார்.
இனி நடக்க போறது யுத்தம்.
இதனால் அப்செட் ஆகும் சச்சின் நேரடியாக ரீனுவிடமே காதலை சொல்ல, எனக்கு உன்மேல் காதல் வரவில்லை என்று ரீனு சொல்கிறார். இதனால் மனம் வெறுத்த சச்சின் லண்டன் செல்ல ஆயத்தமாகிறார். அப்போது ரீனுவிடம் ஆதி, நீ என்னை காதலிப்பதாக சொல் என வற்புறுத்துகிறார். இதை அறிந்த சச்சின் என்ன செய்கிறார் என்பது மீதி கதை. நூறு கோடிக்கு மேல் வசூலித்து பிரமுலு செய்திருக்கும் மாயாஜாலத்தை தியேட்டரில் மட்டுமே ரசித்து அனுபவிக்க முடியும். காதல் சாம்ராஜ்யத்தின் மிக சிறந்த ஜோடி நஸ்லன் கபூர், மமிதா பைஜு என சொல்லலாம்.
இனி நடக்க போறது யுத்தம்.
அவர்களின் நட்பும் காதலும் பிரிவும் அபாரம். சுனேனா, பூனம் பஸ்வா, நஸ்ரியாவின் கலவை போல இருந்தாலும் மமிதா பைஜுவின் இயல்பான நடிப்பு கதையின் உயிராக இருக்கிறது. கிளைமாக்ஸில் நஸ்லின் கபூரை பிரிந்து செல்லும் காட்சியில் மனதை உருக்குகிறார். டைமிங் காமெடியில் பட்டையை கிளப்பியிருக்கிறார் அமல் டேவிஸாக வரும் சங்கீத் பிரதாப். வில்லனோ என்று யோசிக்க வைத்து கடைசியில் காமெடி பீஸாகும் ஜியாம் மோகன் நல்ல தேர்வு.
இனி நடக்க போறது யுத்தம்.
அகிலா பார்கவன், மீனாட்சி மேத்யூ தாமஸ் உள்பட அனைவரும் இயல்பாக நடித்துள்ளனர். மெல்லிய காதல் உணர்வுகளை துல்லியமாக காட்டிய அஸ்மல் சாபுவின் ஒளிப்பதிவு அசத்தல். நூறு சதவீத ஃபீல் குட் லவ் மூவிக்கான எஃபெக்டை விஷ்ணு விஜயின் பின்னணி இசை கொடுத்துள்ளது. பாடல்களும் பொருத்தமாக இருக்கின்றன. இளந்தலைமுறையின் காதலை உள்ளங்கை நெல்லிக்கனி போல் திரையில் காட்டியிருக்கும் கிரீஷ் ஏடி ரசிகர்களால் கொண்டாடப்பட வேண்டிய இயக்குநர் ஒருவர். பிரேமலு படத்தை திரையரங்கில் பார்க்கவும்.
இனி ந- இனி நடக்க போறது யுத்தம்.